ஹாய், வணக்கம் மக்களே. நான் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ பார்த்துட்டு வரேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்ராஜ் வந்து ஏன் T20 Cricket ஸ்குவாட்ல கிடையாது, வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல கிடையாது அப்படின்ட்டு நிறைய நிறைய பேர் ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஓகேங்களா, அவர் என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் பார்த்து விளையாடல, பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு என்ன பர்ஃபார்ம் பண்றோம், நாளைக்கு எப்படி பெட்டரா பர்ஃபார்ம் பண்றோம், அதை பற்றி யோசிச்சு நல்லா விளையாடுறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பேக் கொடுத்துருவாரு. நிறைய இன்ஜுரி ஆனாலும் அவர் அடுத்தடுத்த பர்ஃபார்மன்ஸாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் சப்போஸ் பொசிஷன் நான் வந்துட்டு T20 world விளையாண்டே ஆகணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் விளையாண்டுதான் வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் எனக்கு பேர் இன்னொருத்தர் செலக்ட் ஆவார், யார் அவர் அப்படின்னு ஒரு ஒரு அதெல்லாம் கான்சன்ட்ரேட் ஆயிடுவார். அதனால வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப குறைஞ்சிருவார். ஸோ அவர் வந்துட்டு எதையும் கவலைப்படாமல் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பிளே பண்ணுறாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்சும் செம சூப்பராக இருக்குது. எப்படி Cricket எப்படி வந்து தோனி விளையாடுறாரு பாருங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொசிஷன் விளையாடுறது முக்கியம் கிடையாது, ஆனால் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோம் அதுதான் பார்க்குறாரு. அதே பிளே ரோல் தான் நம்ம நடராஜன் பண்ணிட்டு வர்றாரு. இதுவே நமக்கு பெரிய விஷயம் தான். எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வெளில பார்த்தீங்கன்னா நடராஜன் செலக்ட் ஆகுது மிகப்பெரிய விஷயம் பேசிட்டு வரோம். அதுவே மிகப்பெரிய பொசிஷன், அதாவது அதுதான் அவருக்கு மிகப்பெரிய கிரெடிட். எல்லார் மனசுல அவருக்கு வந்து ஒரு பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, நாமளும் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இது இன்னும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வருஷமே அவர் வந்துட்டு T20 world cup select ஆகணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படியே செலக்ட் ஆகலையா அடுத்த T20 world cup select ஆகட்டும், அது வரைக்கும் விளையாடட்டும், நல்லா விளையாடட்டும், நல்லா உடம்பு ஃபிட்னஸ் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நல்லா பர்ஃபார்ம் கொடுக்கட்டும். ஓ, அது வந்து அவருக்கு வந்து சேலஞ்ச் தான். ஓகேங்களா? இன்னும் பல வருஷம் விளையாண்டாலும் அதுவும் ஒரு சேலஞ்ச் தான். நம்ம மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. Okay, bye.